ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். ஒவ்வொரு நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கும் ஒரு சிறப்பு இருக்குங்க. அந்த வகையில எல்லா நட்சத்திரமும் ஏதோ ஒரு சிறப்பான விஷயத்த அந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு கொடுக்குது. ஜோதிடத்துல மொத்தம் இருக்கிற இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்ல ஒரு எட்டு நட்சத்திரங்கள் மட்டும் நீண்ட ஆயுள கொடுக்கக்கூடியதா இருக்கு. அது எந்த நட்சத்திரங்கள்னு பார்க்கலாம். நீண்ட ஆயுள் கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள்ல சில வகைகள் இருக்கு. முதல் வகைய மகா நட்சத்திரங்கள்னு சொல்றோம். இந்த வகையில மூன்று நட்சத்திரங்கள் வரும். ஒன்னு உத்திரம். உத்திர நட்சத்திரத்தினுடைய முதல் பாதம் சிம்ம ராசியிலையும், இரண்டு மூன்று நான்காம் பாதம் kanni rasi யிலையும் வரும். இரண்டு உத்திராடம். உத்திராட நட்சத்திரத்துடைய முதல் பாதம் Dhanusu Rasi யிலையும், இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் மகர ராசியிலையும் வரும். மூன்றாவதா ரேவதி. ரேவதி நட்சத்திரத்துடைய நான்கு பாதங்களும் மீன ராசியில இருக்கும். இந்த மகா நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு இயற்கையாகவே நல்ல உடல் ஆரோக்கியமும் நீண்ட ஆயுளும் இருக்கும்னு ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்குங்க. இரண்டாவது வகை சுப புனர்பூசம். இதுல ஒரே ஒரு நட்சத்திரம் மட்டும்தான் இருக்கு, அது புனர்பூச நட்சத்திரம். புனர்பூசம் நட்சத்திரத்துடைய முதல் மூன்று பாதங்கள் மிதுன ராசியிலையும் நான்காம் பாதம் கடகராசியிலையும் இருக்கும். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்ல ஆரோக்கியம், மன அமைதி, நிம்மதியான வாழ்க்கை, அதனால நீண்ட ஆயுளை பெறுவாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. ராமருடைய ஜென்ம நட்சத்திரம் புனர்பூசம் தாங்க. மூன்றாவது வகை பரவட்டமான நட்சத்திரங்கள். ஆங்கிலத்துல எக்ஸ்பான்சிவ் ஸ்டார்ஸ்னு சொல்லுவோம். விரிவாக்கமுடைய நட்சத்திரங்கள். இந்த வகையில ஒரு மூணு நட்சத்திரங்கள் நீண்ட ஆயுள கொடுக்கக்கூடியதா சொல்லப்பட்டிருக்கு. மகம், அனுஷம், சதயம். மக நட்சத்திரம் முழுவதுமா சிம்ம ராசியில இருக்கு. அனுஷம் நட்சத்திரம் முழுவதுமா விருச்சிக ராசியில இருக்கும். சதய நட்சத்திரம் முழுவதுமா கும்பராசியில இருக்குங்க. இந்த பரவட்டமான நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்க உழைப்பின் மூலம் நீண்ட ஆயுள பெறுவாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்னைக்கும் இளமையில உழைத்து முதுமையில நோயின்றி வாழக்கூடிய பலரை நம்ம கிராம பகுதியில பார்க்க முடியும். இந்த மூன்று நட்சத்திரங்களுடைய நான்கு பாதங்களும் ஒரே ராசிக்குள்ள இருக்கிறது இந்த பரவட்ட நட்சத்திரங்களுடைய தனிச்சிறப்பு. கடைசியா நான்காவது வகை நல்ல தாரக நட்சத்திரங்கள். ஆங்கிலத்துல ஆஸ்பீசியஸ் ஸ்டார்னு சொல்றோம். அதாவது புனிதத்தன்மை அதிகமாக இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள். இந்த வகை நட்சத்திரங்கள்ல ஒரே ஒரு நட்சத்திரம் நீண்ட ஆயுளை தரக்கூடியதா இருக்குங்க. அது பூசம் நட்சத்திரம். பூசம் நட்சத்திரத்துடைய நான்கு பாதங்களும் கடகராசியில இருக்கும். பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க பொதுவாக ஆன்மீக சக்தி மூலம் நீண்ட ஆயுள கிரகிக்கக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. உத்திரம், உத்திராடம், ரேவதி, புனர்பூசம், மகம், அனுஷம், சதயம், பூசம் இந்த எட்டு நட்சத்திரங்கள்ல பிறந்தவர்கள் நீண்ட ஆயுளை உடையவர்களாக இருப்பாங்கன்னு சொல்லப்பட்டிருக்குங்க. இது நட்சத்திரத்துடைய பொது பலன்தான். ஒருவருடைய தனிப்பட்ட ஜாதகத்துல லக்னத்துடைய பலம், லக்னாதிபதியுடைய பலம், ஆயுள் ஸ்தானமான எட்டாம் வீட்டுடைய பலம், எட்டாம் வீட்டு அதிபதியுடைய பலம், ஆயுள் காரகனான சனியுடைய நிலை, இதையெல்லாம் பொறுத்து பலன் கணித்த பின் எல்லாமே சுபமாக இருந்து மேற்சொன்ன எட்டு நட்சத்திரங்களில் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் ஜாதகர் பிறந்திருந்தா உறுதியா தீர்க்கமான நீண்ட ஆயுள் உடையவராக இருப்பாங்க.
நீங்க இந்த எட்டு நட்சத்திரங்கள்ல ஏதாவது ஒரு நட்சத்திரத்துல பிறந்தவரா இருந்தா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த தகவல் பயனுள்ளதா இருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.